Hi friends, welcome to Nextday three sixty. இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பேக்கை வச்சு எப்படி ஐஸ் ஒத்தடம் கொடுக்க போகிறோம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஸோ எந்த மாதிரியான வலிகளுக்கு இந்த ஐஸ் பேக் ஒத்தடம் கொடுக்கணும், எந்த மாதிரியான வலிகளுக்கு ஹாட் பேக் ஒத்தடம் கொடுக்கணும் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நான் வீடியோவில் காமிக்கிற இந்த ஐஸ் பேக் வந்து அப்போலோ ஃபார்மசியில் வாங்கியிருக்கேன். நீங்கள் எங்கே வேணாலும் வாங்கிக்கலாம், ஆன்லைன்லையுமே நிறைய கிடைக்கிது. ஸோ இந்த பேக் வந்து நல்லா கனமான கிளாத்தில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ நான் ஃப்ரிட்ஜில் வச்சிருக்க ஐஸ் வாட்டர் எடுத்துக்கிறேன். எடுத்து இந்த பேக்கில் நல்லா ஊற்றிக்கிறேன். ஊற்றி ஃபில் பண்ணி இதை நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ வெளியில் வந்து லீக் ஆகாது, அந்த மெத்தடில் தான் கொடுத்துருப்பாங்க. பண்ணிட்டு உங்களுக்கு மூட்டு வலி இருந்துச்சு, திடீர்னு நீங்கள் வேலை செய்கிறீங்க, மூட்டு வலி வருது அப்படின்னா அந்த மூட்டுகளில் நீங்கள் இந்த ஐஸ் ஒத்தடம் வந்து வைக்கலாம். இல்லை எங்கேயாச்சும் அடிபட்டு விழுந்துட்டீங்க, உங்களுக்கு ரத்த காயமாயிருச்சு, ரத்தம் வெளியே வருது அப்படின்னாலும் நீங்கள் வந்து இந்த ஐஸ் பேக் ஒத்தடம் அந்த இடத்த சுற்றி வைக்கலாம். இதனால என்ன நடக்கும் அப்படின்னா, ரத்தம் வெளியில வர்றதுக்கு அந்த ரத்த நாளங்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து சுருக்கும். சுருக்கி அந்த இடத்துல பிளட் ஃப்ளோ வந்து கம்மி பண்ணும். அதனால உங்களுக்கு அந்த ரத்த போக்குன்றது வந்து நிற்கும். எந்தெந்த மாதிரி வலிகளுக்கு இந்த முக்கியமாக இந்த ஐஸ் பேக் ஒத்தரம் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னா, நீங்க திடீர்னு வேலை செஞ்சு வரக்கூடிய வலிகளுக்கு, கீழே விழுந்துட்டீங்கன்னா வரக்கூடிய வலிகளுக்கு, திடீர் சுளுக்குக்கு, இந்த மாதிரி திடீர் திடீர்னு ஏற்படக்கூடிய வலிகளுக்கு இந்த ஐஸ் பேக் ஒத்தரம் வந்து வைக்கலாம். அப்புறம் ஹாட் பேக் ஒத்தரம் எதுக்கு வைக்கலாம் அப்படின்னா, நாள்பட்ட வலிகளுக்கு. நாள்பட்ட வலி இருக்கும்போது அந்த இடத்துல பிளட் ஃப்ளோ வந்து தேவைப்படும். இப்போ உங்களுக்கு காயமே ஆயிருச்சு அப்படின்னா உடனே ஐஸ் பேக் வந்து ஒத்தரம் வந்து வைக்கலாம். இதுவே வந்து நாளடைவில் ஒரு வாரம் ரெண்டு வாரம் ஆகும்போது அந்த இடத்துல வீக்கம் இருந்துச்சுன்னா அப்போ வந்து நீங்கள் ஹாட் பேக் ஒத்தரம் தான் வைக்கணும். அந்த இடத்துல பிளட் ஃப்ளோ தேவை அப்படின்னு அர்த்தம். அதை தான் குறிப்பாக புரிஞ்சுக்கோங்க. உடனே அப்படின்னா ஐஸ் பேக் ஒத்தரம், ஸோ நாள்பட்ட வலிகளுக்கு அப்படின்னா ஹாட் பேக் ஒத்தரம் நீங்கள் வைக்கலாம். ஸோ இந்த பேக் வந்து எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதனால நான் வீட்டுக்கு இதுதான் வந்து வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கும் இதே மாதிரி ப்ராடக்ட் வேணும், உங்கள் வீட்டில் யாருக்காச்சும் வலிகள் இருக்குது அப்படின்னா நான் ப்ராடக்ட்ஸில் லிங்க் ஆட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைன்லேயும் வாங்கிக்கலாம், இல்லை பக்கத்தில் இருக்க ஃபார்மசிலையும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இருக்க தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.